எனக்கான அங்கீகாரம் வேணும், எங்கேயுமே என்ன அட்டென்ஷனில் இருக்கணும், என்ன எல்லாரும் கவனிக்கப்படணும், சுய கௌரவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நினைக்கப்படுங்க. பொதுவாகவே வந்துட்டு இறைவனுடைய அனுகிரகம் பெற்றதுன்னு சொல்லுவோம் நம்ம. குருவினுடைய குரு ஆசி இருந்தால் போதும் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பணம் சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம், நாளைக்கு தேவைக்கு ஓடுவோம் அப்படின்றது இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து போராடி கிடைக்குது அப்படின்னா இவங்களுக்குலாம் ஈஸியாக கிடைச்சிடும். அதன் மூலமாக வந்துட்டு கொஞ்சம் அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். அதுதான் அவங்களோட மைனஸாக இருக்கும். இதில் வந்து வீட்டில் பேரண்ட் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க ஃபஸ்ட்டு. சப்போஸ் இல்லை எனக்கு முடியாது அப்படின்னா அந்த துணிச்சலான வேலையை செய்யறதுக்கூடிய ஒரு தன்மையை அவங்க. itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஒருத்தவங்க பிறக்கக்கூடிய தேதிக்கும் அவங்களுடைய கிரக நிலைக்கும் நிச்சயமாக தொடர்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இப்போ ஒருத்தவங்க வந்து 1ஆம் தேதியில் பிறக்கிறாங்க அப்படின்னா நம்பர் 1 எடுத்துட்டோம் அப்படின்னா சூரியன் ஆதிக்கமாக இருக்கும். இதே நம்பர் 2 எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன் ஆதிக்கமாக இருக்கும். நம்பர் 3 எடுத்துட்டோம்னா குரு ஆதிக்கமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அப்போ அந்த குணாதிசயங்கள், அந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்கள் தான் அவங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்துலையுமே பிரதிபலிக்கும் மேம். அவங்களோட ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த கிரகமும் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். மூன்றாம் எண் எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்து குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற எண் தான் மூன்றாம் எண்ணுங்க. பொதுவாக வந்து 3, 12, 21, 30 இந்த நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே இந்த கூட்டுத்தொகையாக வரும்போது இது மூணாம் நம்பரில் வரும். இந்த குருவினுடைய ஆதிக்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே இவங்கெல்லாம் வந்துட்டு தனித்துவமான ஆட்கள், சொல்லவே வேண்டாம். எனக்கான அங்கீகாரம் வேணும், எங்கேயுமே என்ன அட்டென்ஷனில் இருக்கணும், என்ன எல்லாரும் கவனிக்கப்படணும், சுய கௌரவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நினைக்கப்படுங்க. இவங்களுக்குலாம் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க, எதுவுமே குறைய சொல்ல வேண்டாம். இவங்களோட குணாதிசயங்களை பொறுத்த வரைக்கும் வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டுன்ற மாதிரி பேசக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு என்ன வேணால் செய்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு துணிச்சல் அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்கும். அவங்களுடைய சுயம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது குறைபாடு இருந்தால் அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. கௌரவம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்றதுலாம் ரொம்ப ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே அமையும். ஃபேமிலி சரௌண்டிங்கும் சரி, இவங்களை வந்து கொண்டாடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு வீட்டு ஒரு குழந்தை பிறந்தா எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு அந்த ஒரு கொண்டாட்டம் நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். எங்கே போனாலுமே அதனுடைய தன்மை அவங்களுக்கு பொறுத்தது. பொதுவாகவே வந்துட்டு இறைவனுடைய அனுகிரகம் பெற்றதுன்னு சொல்லுவோம் நம்ம. குருவினுடைய குரு ஆசி இருந்தால் போதும் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து குருவினுடைய அருள் இருக்கிறதுனால இவங்களுக்கு அமையக்கூடிய முன்னோர்களாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக அமைவாங்க. CGLS அப்படின்றத ஒரு லெட்டர்ஸில் கூட அமையக்கூடியவங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய ஆதிக்கம் அப்படின்றது வந்துடும். மூணாம் நம்பரை வந்து அவங்களை பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி லெட்டர்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவினுடைய ஆதிக்கம் அப்படின்றது இருக்கும். இது இல்லாமல் வந்து இவங்க எந்த கடவுளை வழிபட்டால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் சிறப்புக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இவங்க வந்து புஷ்பராகம் அப்படிங்கிற கல் எடுத்துக்கிட்டாங்க அப்படி அவங்க கண் மோதிரமாக செஞ்சு அணிஞ்சிட்டாங்களோ அல்லது ஒரு பிரேஸ்லெட்டாவோ இந்த மாதிரிலாம் போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் ஓரளவுக்கு கிளியர் ஆகிறத பார்க்க முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க விரும்பி அணியக்கூடிய கலர்ஸே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொன்னிறம், மஞ்சள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப விரும்பி அணியக்கூடியதாக இருக்கும். அவங்க வீடாக இருக்கட்டும், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு வகையில் இந்த கலர்ஸ்ன்றது வந்து கனெக்ட் ஆகிடும். அவங்களோட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எப்பயுமே மேன்மைன்னு சொல்லலாங்க. எது கேட்குறாங்களோ அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ 3ஆம் நம்பரில் பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணபலம் அப்படின்றது அவங்க கையில் இருக்கும். எல்லாருக்கும் வந்து பணம் சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம், நாளைக்கு தேவைக்கு ஓடுவோம் அப்படின்றது இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நாளைய தேவைக்கு எங்கே அசட்டாக கன்வெர்ட் ஆகும், கோல்டில் வந்து போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஒரு அசட்டை நோக்கி நாளைய சிந்தனை அப்படின்றது மாதிரி சேவிங்ஸ் எங்கெல்லாம் கஜானா காலியாக இருக்கோ அங்கெல்லாம் போய் போட்டு போட்டு வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க தான் போயிட்டு ஒரு ஃபுல் பண்ணுறவங்களே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களா தான் இருப்பாங்க. நமக்கு வந்து பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு தனியாக வச்சுருப்போம், நம்ம அதை போடுவோம், செலவு பண்ணுவோம். இவங்கெல்லாம் வந்துட்டு அதை வந்துட்டு அக்கௌண்ட்லேயே வந்துட்டு தனித்துவமாக அதை சேவிங்ஸை வந்து வேறு மாதிரி கொண்டு போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரு ஆடம்பரமான வீடு வேணும், ஒரு கார் வேணும், எனக்கு நகை வேணும், பணம் வேணும், எனக்கு இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான தருணம், ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படின்னா இவங்களுக்கு எல்லாமே இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை இந்த 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு அழகாக கிடைக்கும். ஈஸியாக எல்லாருக்கும் வந்து போராடி கிடைக்குது அப்படின்னா இவங்களுக்குலாம் ஈஸியாக கிடைச்சிடும். அதன் மூலமாக வந்துட்டு கொஞ்சம் அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரும். அதுதான் அவங்களோட மைனஸாக இருக்கும். சுய தொழிலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவினுடைய ஆதிக்கம் அப்படிங்கும்போது குரு அப்படின்னா பல பேருக்கு ஆசிரியராக இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஆசிரியர் தொழிலாக இருக்கட்டும், இவங்களே வந்துட்டு ஒரு தொழிலை ஆரம்பித்து அது பல பேருக்கு ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியான தன்மைகள் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், நிதி சார்ந்த விஷயம், ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டுமே, நீதித்துறை சம்மந்தப்பட்டதில் இருக்கிறதா இருக்கட்டும், நிதி ஆலோசனை வழங்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இவங்க இதில் எல்லாத்துலேயுமே இவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு சுய தொழிலும் சாத்தியம், வெளியில் போய் வேலைக்கு பார்த்தாங்களும் அதுலேயும் ஒரு மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில தான் இவங்களுடைய லைஃப் அமையும். கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட படிப்பு எடுத்து படிப்பாங்க. அதே மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டது, எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு கம்பெனி மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட நிர்வாகத்திறன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். இப்போ வங்கி படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிறோம். எங்கெல்லாம் வந்து பணம் புழங்கக்கூடிய இடம்னு சொல்லும்போது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல தான் இவங்க வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கோல்டை வந்து நம்ம எப்படி கோல்டு போய் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த கோல்டை வந்து கஸ்டமருக்கு வந்து எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், அதில் எப்படி இந்த அளவுக்கு ப்ராஃபிட் பார்ப்போம் அப்படின்றது ஒரு கால்குலேஷன் பண்ணுறதுக்கும் நமக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டீச்சிங் மாதிரி இதுவே எடுத்துக்கலாமே. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், நகை சம்மந்தப்பட்ட விஷயம் இவங்களுக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும். ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இவங்க படிப்பு அப்படிங்கிறதுமே அந்த அளவுக்கு இருக்கும். யாரும் வந்து இவங்களுக்குலாம் வந்து சொல்ல வேணாம். ஸ்கூலில் வந்து நம்ம உட்காரோமா, டீச்சர் நடத்துகிறாங்களா, இவங்க வந்து படிக்கலாம் மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து படிப்பு தானாகவே வந்துடும். நம்ம போட்டு ப்ரெஷர் பண்ணிக்க வேணாம். அந்த 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்குலாம் கவலைப்பட வேண்டாம், பேரண்ட்ஸ் வந்து கவலைப்பட வேண்டாம். டீச்சர் சொல்லிக் கொடுக்கும்போது கவனிச்சாங்கனாலே போதும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கவனிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட்டு. அந்த கவனிப்பு இருந்தாலே போதும், இவங்க சூப்பராக படிப்பாங்க. அவங்களோட படிப்பில் எங்கேயுமே தடை அப்படின்றதெல்லாம் வராது.
அவங்களோட பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டுமே போதும், அவங்களோட லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இவங்கெல்லாம் காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. இந்த குரு அப்படின்னாலே பேர் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பில் எங்கேயோ ஒரு வகையில் கொடுத்துரும். ஏன்னா 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களாம் மோஸ்ட் ஆஃப் வந்து லவ் மேரேஜ்க்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த பேரண்ட்டாவது கௌரவமாவது எல்லாத்தையும் உடச்செஞ்சிட்டு அவங்க ஒரு விஷயத்த துணிச்சலாக பண்ணக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். இதில் வந்து வீட்டில் பேரண்ட் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க ஃபஸ்ட்டு. சப்போஸ் இல்லை எனக்கு முடியாது அப்படின்னா அந்த துணிச்சலான வேலையை செய்யறதுக்கூடிய ஒரு தன்மையை அவங்க வெளிப்படுத்திடுவாங்க. காதல் திருமணம் பண்ணுறது பொதுவாக 3 நம்பரில் பிறந்து குருவினுடைய ஆதிக்கம் பெற்றவங்க பண்ணுறது ரொம்ப நல்லது. அவங்களே பண்ணுவாங்க, அது மாற்றவும் முடியாது. ரேர் தான் வந்துட்டு வீட்டில் பேரண்ட்ஸ் பார்த்து பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட ஏஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் தாமதமாக பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பொதுவாக வந்துட்டு இந்த 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களாம் ரொம்ப ரொமான்டிக் கப்புள்ஸாகவே இருப்பாங்க. ஒரு அன்பு, அந்த அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறது பார்த்தீங்கன்னா அந்த பப்ளிக்கில் இருக்கும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப ஒரு ரொமான்டிக்காக வந்து ஓப்பனாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கள்ளம் கபடம் இல்லாத உண்மைத்தன்மை அப்படிங்கிறது இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். எனக்கு ஒரு ஆனால் என்னென்னா நான் உண்மையாக இருக்கேன், நீனும் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடாது. அந்த பொசசிவ் ஃபீல் அதிகமாக இருக்கும். இதுதான் இவங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கான காரணமாக இருக்கும். எங்கே நீ என்னை தாண்டி போயிடுவியோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது அப்படின்றதுனால மட்டும் இவங்களுக்குள்ள அந்த பொசசிவ் ஃபீலை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தையை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்குலாம் குழந்தை பிறப்புன்றது கொஞ்சம் டிலேவாக கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக அழகான குழந்தைகள் அப்படின்றது நிறைய குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடிய பேரண்டாகவும் அவங்க இருப்பாங்க.